அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மேலும் சாந்தியும் சமாதானமும் எமது ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் தப தாபியீன்கள் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக.
ஆமீன்.
பாவம் செய்கின்ற மனிதனையும் தௌபா செய்ய வைத்து ரசிக்கின்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஹ்லுல் பைத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பம். அஹ்லுல் பைத் அப்படி அவங்க யாரு அப்படின்றது வந்து குர்ஆன் ஹதீஸ் மூலியமா நம்ம விளங்கிக்கலாம். அஹ்லு பைத் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவிமார்கள், அவர்களுடைய பிள்ளைகள், அவங்க பிள்ளைகளை நிக்காஹ் செய்யறது மூலியமா வந்த அவங்களுடைய உறவுகள், இன்னும் அவங்க பேர பிள்ளைகள், இன்னும் அவங்க குடும்பத்தார் எல்லாரையுமே நம்ம அஹ்லு பைத்தினர் அப்படின்னு சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு முறை வந்து வெளியே அமர்ந்திருக்காங்க ஒரு போர்வை போத்திட்டு. அப்போ வந்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த போர்வைக்குள்ள அவங்கள கூப்பிட்டுக்கிறாங்க. திரும்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, அவங்களையும் கூப்பிட்டுக்கிறாங்க. திரும்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு வராங்க, அவங்களையும் போர்வைக்குள்ள கூப்பிட்டுக்கிறாங்க. அடுத்தது திரும்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, அவங்களையும் போர்வைக்குள்ள கூப்பிட்டுட்டு கடைசியில மொத்தமா போர்வையை போத்துட்டு போத்திட்டு அல் அஹ்ஸாப்ல இருக்கிற முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. இன்னமா யுரீதுல்லாஹு லி லியுத்ஹிப அன்ஹுமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி வயுதஹிரஹும் தத்ஹிரா தத்ஹிரா. நபியின் வீட்டுடையவர்களே, உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி உங்களை முற்றிலும் பரிசுத்தமாகவே அல்லாஹ் நாடுகிறான். அல்லாஹ் வந்து அவங்க குடும்பத்தை பரிசுத்தமாக்க நாடுறான் அப்படின்ற இந்த துவாவை ஓதி, இந்த ஆயத்தை ஓதி காமிச்சிட்டு இன்னும் அவங்க குடும்பத்துக்காக அவங்க துவா செய்கிறாங்க. இன்னும் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு, ஹசைன் ஹுசைன் இவங்கெல்லாம் வந்து அஹ்லு பைத்தினர்கள் அப்படின்றது வந்து இந்த இது மூலியமா நம்மளுக்கு தெரியுது, இந்த ஆயத் மூலியமா. இன்னும் அவங்களுடைய மனைவிமார்களும் அஹ்லு பைத்தினர் தான். அல்லாஹ் வந்து குரான்ல வந்து அவங்க அவங்க மனைவிமார்களை குறிப்பிட்டு சொல்றான். அல் அஹ்ஸாப்ல முப்பத்தி ரெண்டாவது ஆயத்துல யா நிசா அன் நபி நபி லஸ்துன்ன காஹிதம் கா காஹதிம் மினன் நிசாயி. நபியின் மனைவிமார்களே, நீங்கள் பெண்களில் மற்ற பெண்களைப் போலல்ல என்று உலகில் மற்ற பெண்களைப் போலல்லாமல் உங்களுக்கு உயர்வும் அந்தஸ்தும் இருக்கிறது. மற்ற பெண்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களுக்கு உயர்வும் அந்தஸ்தும் இருக்கு அப்படின்றத வந்து அல்லாஹ் வந்து இந்த ஆயத்துல வந்து சொல்லி காமிக்கிறான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அல்லாஹ் வந்து குரான்ல கேட்க சொல்றான், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, நான் செய்யற பணிக்காக அதுக்கு பகரமா நீங்க எதுவுமே தவற தர வேணாம், நான் எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கல, இவ்வளோ பணி உங்களுக்காக நான் செஞ்சிருக்கேன், ஆனா அதுக்காக நான் எதுவுமே கேட்கல, ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், என்னோட குடும்பத்தார்களை வந்து பிரியம் வைங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எவ்வளவோ பண்ணியிருக்காங்க நம்மளுக்காக. ஆனா அதுக்கு பகரமா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்னோட உறவினர்களை, என்னோட குடும்பத்தாரை, என்னோட சந்ததிகளை வந்து நீங்க பிரியம் வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எது வேணுமோ கேளுங்க அப்படின்னு குரான்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை கேட்குறாங்கன்னா அது நம்மளுக்கு வந்து கடமையா இருக்கு. இன்னும் திரு திர்மிதியில வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நேசத்திற்காக என்னை நேசிங்க, என்னை நேசிப்பதாக இருந்தால் என் குடும்பத்தாரையும் நேசிங்க. என் குடும்பத்தாரை நேசிப்பதற்கு உரா உதாரணம் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கப்பல். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கப்பல் என்னாச்சுன்னு நம்மளுக்கு வரலாறு சொல்லுது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல ஏறினவங்க பிழைச்சாங்க, மற்றவங்களாம் என்ன ஆனாங்க, தொலைஞ்சாங்க. இந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பத்தை நம்ம பிரியம் வச்சோன்னா, அவங்களுக்கு கண்ணியம் செஞ்சோன்னா நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல ஏறினவங்க போல அப்படின்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் அல்லாஹு தாலா வந்து இந்த அஹ்லு பைத்தினர்களுக்கு அப்படின்னு தனியா சில சிறப்புகளை சொல்லியிருக்கான். குரான்லயே அல்லாஹ் சொல்லிட்டான், அஹ்லு பைத்தினர்களே அல்லாஹ் உங்களை வந்து பரிசுத்தமாக்க விரும்புகிறான் அப்படின்னு சிறப்பா சொல்லிட்டான். நாம கூட அத்தஹியாத்துல சொல்றோம், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும் ரப்பே நீ அருள் புரிவாயாக அப்படின்னு தான் சொல்றோம். இந்த மாதிரி தொழுகையிலேயே நம்ம அவங்களுக்காக துவா செய்யற துவா செஞ்சு சலவாத் செய்யறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இந்த அளவு சிறப்பு மிக்கவங்க அவங்க. ஜைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னதா அவங்க சொல்றாங்க, சில காரியங்களை வந்து உங்களுக்காக நான் விட்டு செல்றேன், அதை நீங்க பற்றி பிடித்துக்கிட்டீங்கன்னா நீங்க வழி தவற மாட்டீங்க. அதுல ஒண்ணுதான் வந்து இந்த அஹ்லு பைத் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொறுத்த வரைக்கும் ஜக்காத்துன்றது வந்து அவங்களுக்கு ஹராமாக்கப்பட்ட ஒன்று, அவங்களுடைய குடும்பத்தாருக்குமே அது வந்து ஹராமாக்கப்பட்ட ஒன்றா இருக்கு. இன்னும் ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறிச்சு ஒரு ஹதீஸ் வருது. ஒரு நாள் ஃபஸ்லி இப்னு அப்பாஸ் அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தாரும் வந்து வரி வசூல், ஜக்காத் வரி வசூல் செய்வாங்களே, அந்த பணிக்கு போறதுக்கு வந்து ஆசைப்படுறாங்க. அப்ப என்னன்னா வரி வசூல் செய்யறவங்களுக்கு அந்த ஜக்காத்துல இருந்து ஒரு சிறு சிறு தொகை கொடுப்பாங்க. அப்ப வந்து இவங்க ஆசைப்பட்டு அதுக்கு போறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது வந்து நீங்க பண்ண வேணாம் அப்படின்னு தடுக்கிறாங்க அந்த பணிக்கு போறதுக்கு. ஏன்னா ஏன்னு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஜக்காத்துடைய பொருள் அப்படின்றது ஹராமாக்கப்பட்ட ஒன்று, அதனால நீங்க இதை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இது, இது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சிறு பிள்ளையா இருக்கும்போது ஜக்காத்துடைய பேர்ச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டுடுறாங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்மளாம் சின்ன பிள்ளைங்க ஏதாச்சும் வாயில போட்டா வாயில கை வைப்போம்ல, கை வச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி வாயில கை வச்சு அது துப்பிடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஜக்காத் ஜக்காத்துடைய பொருள்ன்றது ஹராமாக்கப்பட்ட ஒன்று, அதனால நீ வந்து அதை துப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இந்த உலகத்திலேயே குடும்ப பாரம்பரியத்துல சிறப்பான குடும்பம்னா எது சொல்லுங்க யாராச்சும்?
அம்பானியோட குடும்பமா? கிடையாது. அவங்க வந்து இந்தியால மட்டும்தான் தெரியும், அவங்களோட செல்வத்தை வச்சு தெரியும். உலகத்திலேயேன்னு பார்த்தா தெரியுமா? தெரியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பம் குடும்பம் தான் உலகத்திலேயே பாரம்பரியமா எல்லாருக்கும் மிகவும் பிடிச்சமான குடும்பமும் இன்னும் சிறப்பு மிக்க குடும்பமாவும் இருக்கு. இப்போ ஒருத்தவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரையில இருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு தெரியுமா? அவங்க ஈமான் கொண்டு இருந்தா அந்த ஈமானோட ஈமானோட சிறப்பும் கிடைக்குது. இன்னும் அவங்க அவங்க அந்த குடும்பத்தோட கண்ணியத்தையும் பெறுறாங்க. இந்த அளவு சிறப்பான குடும்பமா அது இருக்கு. எனவே தான் நபிசல் யாராச்சும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துல இல்லாம இருந்து அவங்க குடும்பம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னு புகாரில வருது. என் குடும்ப புகாரி புகாரில வருது. அப்படி ஒருத்தர் வந்து அந்த குடும்பத்துல இல்லாம இருந்துட்டு நான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு வாதிட்டா அதனால அவர் என்ன பண்ணட்டும்னா நரகத்துல அவளோட இரு அவரோட இருப்பிடத்தை அமைச்சுக்கட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் இந்த உலகத்துல இருக்கிற பாவமான காரியங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க குடும்பமா இருக்கு. சாதாரண குடும்பம் இல்ல, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பம். இன்னும் ஷாஃபி ரஹ்மத்துல்லா இமாம் வந்து அவங்களோட கிதாப்ல சொல்றாங்க, ஒரு முறை ஜைத் இப்னு அர்க்கம் இருக்காங்களே, அவங்க வந்து அவங்க தாயாரோட ஜனாசாவை தொழுக வச்சுட்டு வன் வாகனத்துல ஏறுறதுக்கு வராங்க. அப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க அந்த வாகனத்துல கால் வைக்கிற இடத்துல இவங்க கையை வச்சு அவங்க ஏறுறதுக்கு உதவி செய்யறாங்க. அப்ப வந்து ஜைது வந்து மேலே ஏறிட்டாங்க. அப்ப கேக்குறாங்க, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, உலமாக்களுக்கு இவ்வாறு கண்ணியம் செய்யறதுக்கு நாங்க கட்டளையிடப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஜைது வந்து அவங்க வந்து காதிமுல் காதிமுல் வஹி, ஏன்னா அவங்க தான் வந்து வஹியெல்லாம் எழுதுவாங்க. அந்த அளவு சிறப்புக்குரியவங்க. இன்னும் அவங்க மிகப்பெரிய ஆலிம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இவங்க வந்து வாகனத்துல ஏறுறதுக்கு உதவி செய்யறாங்க. அப்போ வந்து ஜைது என்ன பண்றாங்கன்னா அந்த வாகனத்துல இருந்து இறங்கி அப்துல்லாஹுடைய கையை பிடிச்சி முத்தமிட்டுட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்துக்கு கண்ணியம் செய்ய சொல்லி நாங்களும் கட்டளையிடப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய இமாம் அவரு, அவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்துக்கு அவ்வளோ கண்ணியமும் பிரியமும் கொடுக்குறாங்க. அப்பனா நம்ம நினைச்சு பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு கண்ணியம் செலுத்தணும் அப்படின்னு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்தை கண்ணியம் எப்படிலாம் கண்ணியம் செய்யணும் அப்படின்றது வந்து மார்க்கம் வந்து நம்மளுக்கு பல வழிகள்ல சுட்டி காட்டுது. இன்னும் அஹ்லுல் பைத்தினுடைய மகத்துவம்னு பார்க்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க இருக்காங்களே, அவங்க வந்து சுவனத்து பெண்களின் தலைவி. இன்னும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு இருக்காங்களே, அவங்களாம் வந்து சு சுவனத்து வாலிபர்களின் தலைவர்கள். இன்னும் அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஹசன் ரலியல்லாஹு வந்து நெஞ்சிலிருந்து தலை வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரியே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூட ஹஸ்ரத் சொன்னாங்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பாக்குறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரியே இருக்காங்க அப்படின்னு அந்த நகரவாசிகள்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நெஞ்சிலிருந்து கால் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரியே இருந்திருக்காங்க. இந்த அளவு சிறப்புக்குரியவங்களா இருக்காங்க இந்த அஹ்லு பைத்தினர்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க, எனக்கு கொடுக்குற அதே கண்ணியத்தை என்னோட குடும்பத்தார்களுக்கும் கொடுங்க அப்படின்னு. இப்ப நினைச்சு பாருங்க, நம்ம உஸ்தாதுங்க எல்லாருமே இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கண்ணியம் கொடுக்குறோம், அவங்க குடும்பத்துக்குமே நம்ம கண்ணியம் கொடுக்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த இல்மை வந்து அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க, அவங்களுக்கே நம்ம இவ்வளோ கண்ணியத்தை கொடுக்குறோம். அப்பனா நினைச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் குரான்ல இருக்கிற அந்த ஹதீஸ்களுக்கெல்லாம் நம்மளுக்கு விளக்கம் சொன்னது. இன்னும் நம்ம அந்த ஈமான்ல முழுமையா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தது அவங்க தான். நம்மளுக்கு துன்யா ஆகிரா எல்லாத்துலயுமே சிறந்து இருக்கணும், நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்ற வரைக்கும் ஆசைப்பட்டதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அப்ப அவங்களுக்கு நாம எவ்வளோ கண்ணியம் செலுத்தணும் அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க. எனவே இவ்வளவு சிறப்பு மிக்க அஹ்லு பைத்தினரை அஹ்லு பைத்தினரை கண்ணியம் செய்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இவர்களின் பொருட்டால் அல்லாஹின் பொருத்தத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருத்தத்தையும் பெறுபவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் நாளை மறுமையில் சுவனத்து பெண்களின் தலைமையான ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுடன் சுவனம் செல்லக்கூடிய பெண்கள் பெண்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இன்று நாம் ஒன்று கூடியது போல் நாளை மஹ்ஷரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்கள் குடும்பத்தாருடனும் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.